ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனிய நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுத்தம் உத்போக்ய krishna பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சத சிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலே கிருத்த புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏ வாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதிய மின்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்றே இம்மாற்றமே நாம் கடமா வண்ணமே நல்கு. இங்கே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்னு உகந்தேலோர் எம்பாவாய். இந்த இருந்தருமா ஞாலத்திலே பிறந்து ராமானுஜாய நமக என்று சொல்லும் பாக்கியமும் முப்புரிநூலும் முன்கையிலேந்திய புக்கோல் தன்னழகும் என்று அவருடைய வடிவழகை நித்தமும் அனுசந்தித்துக் கொண்டிருக்கின்றவர் அடியார்களாகிய நாம் செய்ய வேண்டியவற்றையும் கிரிசைகளுக்கு அவசியமானவற்றையும் செய்யக்கூடாதவனவற்றையும் சொல்லி பரமபதம் என்னும் கஷேத்திரத்திலே எழுந்தருளி இருக்கும்படியான நம் பெருமாளை பாடும்படியான பாசுரம். இதற்கு முற்பாசுரத்திலே வைகுண்டம் என்னும் திவ்ய தேசத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய வைகுண்டநாதனை பாடும்படியான பாசுரம் மார்கழி திங்கள் என்னும் பாசுரம். இங்கே வையத்து வாழ்வீர்கள் என்று வாழ்ச்சியை கூறுகிறது. திருப்பாற்கடல் நாதனை மங்களாசாசனம் பண்ணும் பாக்கியம் பெற்றவர்கள் உண்டியே உடையே உகந்து ஓடும் உம் மண்டலத்தோடும் கூடுவது இளையான் அண்டவாணன் நரங்கன்வன் பேய்முலை உண்டவாயந்தன் உன்மத்தன் காண்மினே. உலகம் உண்ட வாயனான பாற்கடல் நாதனே பரவும் பாக்யவதிகளே என்கிறார். வேதனை வெண்புரி நூலை நூலனை விண்ணோர் பரவ நின்ற நாதனை ஞாலம் விழுங்கும் மநாதனை ஞாலந்தத்தும் பாத பாதனை பாற்கடல் பாம்பனை மேல் வழிகொண்டருளும் சீதனை தொழுவோர் விண்ண விண்ணுளலாரிலும் சீரியரே. வேத பிரதிபாத்தியனான தனக்கு ஒரு நாயகன் இல்லாதவனான ஞால தத்துவமான உலகம் அளந்த உலகம் உண்ட என்று சேஷ்டிதங்களை பண்ணினதான குளிர்ந்த தன்மையுடையவனான அந்த எம்பெருமான் அவனை பாடி பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை பயில இனிய என்று திருவாய்மொழியிலே அருளிச் செய்தாற்போல் இப்படியெல்லாம் அவனை பாடி திரிந்து கொண்டு இருக்கின்ற இந்த வையத்திலே வாழ்வு என்கின்ற வாழ்ச்சியை பெற்றிருப்பது கூறுகிறாள். வாழ்ச்சி என்றாலே பகவத் அனுபவமும் ஆச்சாரிய அனு மங்களாசாசனமும் ஆழ்வார் மங்களாசாசனமுமே நமக்கு வாழ்ச்சி, அதுவே செல்வம் என்றிருக்க செய்யும் கிரிசைகள் என்றால் அவசியமான அனுஷ்டிக்கப்பட வேண்டிய கிரியைகள் என்னவென்றால், ராமானுஜன் நூற்றந்தாதி படிப்பது, புண்ணிய நோன்பு புரிந்து மிலேன் அடி போற்றி செய்யும் நுண்ணரங்குள் கேள்வி நுண் நுவன்றேன் இலேன் என்னுமா போலே அகிஞ்சன்யராய் அனிய அனன்யகதித்வராய் நாம் அவனுடைய திருவடி தாமரைகளிலேயே மன்னி கிடந்திருக்க அதுவே நாம் செய்யக்கூடிய செயல்கள் என்கிறார். இங்கே பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் பார், அது எப்படி இருக்கிறதென்றால், வெள்ளை வெளு வெள்ளத்தின் மேல் ஒரு பாம் பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேலே கள்ள நித்திரை கொள்கின்ற மார்க்கம் என்று பெரியாழ்வார் சொல்லியிருக்கிறார். நிர்மலமான வெள்ளை என்றால் நிர்மலமான வெள்ளத்திலே, வெள்ளம் என்றால் தீர்த்தம், ஜலம், ஜலப்பிரவாகத்திலே அந்த ஒரு பாம்பு அறவை தன்னுடைய மெத்தையாக விரித்து கொண்டு அதன் மேலே கள்ள நித்திரை, அதாவது யோக நித்திரையை செய்து கொண்டிருத்து இருக்கின்ற என்னுடைய பெருமாளே, வால் நிறத்து நாள் நிறத்த வேதனாவர் நல்ல யோகினால் வணங்கு பால் நிறக்கடல் கிடந்த பற்பநாபன் நல்லையே என்று திருத்தந்த விருத்தத்திலே சொல்லுமா போல பிராக்ஞேனாத்மனா சம்பரிவக்த பாஹ்யம் கிஞ்சன ந வேதக என்று ஸ்ருதி சர்வஜனான பரமாத்மாவினாலே நன்கு தழுவப்பட்டவன் புறம்பே எதையும் அறியான். அவனாலே நியாயமான காலக்கடாட்சம் பெற்றவனாக இருக்கக்கூடிய அடியவர்கள் அந்த பரமாத்மாவை தவிர்த்து, அந்த ஆழ்வாரை தவிர்த்து, அந்த எம்பெருமானாரை தவிர்த்து, ஆச்சாரியரை தவிர்த்து, பாகவத கோஷ்டிகளை தவிர்த்து வேறு எதையுமே அறியார் என்கின்றதான அர்த்தம் பரமன் என்று. இங்கே பரமன் என்பது ஸ்வரூப ரூப விபூதிகளை அவன் நிலைநாட்டி காட்டுவதற்காக எடுத்து கூறியதான ஒரு பதம். பயிலும் திருவுடையார் யாரேலும் அவர் கண்டீர் எம்மையாளம் பரமரே என்று சொல்லுமா போலே பரமன். அடிப்பாடி பல்கலையோர் தாம் மன்னவந்த ராமானுசன் சரணார விந்தங்களை ஆர்வமுடன் பாடி எம்பெருமானோ உன்னுடைய திருவடிகளை பிரீத்திக்கு போக்குவீடாக பாடி மேல் போக்யாந்தரங்களிலே அன்வயிப்போம் என்கிறார். மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே என்கின்றபடியே அவனுடைய திருவடியை ஆடி பாடி நாட்காலே நீராடி வர்ணாசிரம சாரா சாரததா புருஷேன பரஹ புமான் விஷ்ணோராராத்தியதே பந்தா என்று vishnu புராணத்திலே அவரவர்களுக்கு நியமிக்கப்பட்டதான வர்ணாசிரம தர்மத்தின்படி அனுசந்தானங்களை செய்து கொண்டு சுத்த சத்துவம் தலையெடுக்கின்ற ஆழ்வார் சாத்வீக குணங்கள் தலையெடுத்து எதிராஜருடைய கருணை முதலான குணங்களிலே ஆழங்கால் பட்டு அன்வயிப்பது போலே கர்மானுஷ்டானங்களை செய்து கொண்டு நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று மேலே மேலே சொல்லிக் கொண்டு போகிறாள். இனிய பொருட்களை விடு விருப்பப்படமா உன் சீரே உயிர்க்குயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. உன்னுடைய சீரே எதிராசா, உன்னுடைய வாத்சல்ய சௌசீல்ய காருண்ய குணங்களை உயிருக்கு உயிராய் அடியேன் உயிரை தங்க வைக்குமதாய் தித்திக்குமதாய் இருக்கக்கூடிய அந்த இருப்பை தான் நாங்கள் செய்வோம். செழுந்திரை பார்க்கடலில் கண் துயில்கின்ற மாயன் சர்வேஸ்வரன் திருவடிகளின் கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் பொருந்தி இருக்கும் ஞானிகள். அவர்களுடைய என்ன என்ன எல்லாம் செய்ய செய்வோம், என்ன என்னெல்லாம் செய்ய மாட்டோம் என்றால் இப்படி ஞானிகளிடத்திலேயே போய் மண்ணி கிடந்திருக்க இருப்போம். நாட்காலையிலே நீராடி இருப்போம். ஞானிகளிடத்திலே கொண்டு போய் நாங்கள் மண்ணி கிடந்திருப்போம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்றால் போக்கியமான வஸ்துக்கள் என்று சொல்லக்கூடியதான இந்த வஸ்துக்களை தவிர்ப்போம். எங்களுக்கு இது போக்கியம் அல்ல. எது நெய் எது பால் என்றால் செந்நிறை பார்க்கடலில் கண்துயில்கின்ற மாயன் போ நெய். அன்றைக்கே எம்பெருமானுடைய பால் போல கல்யாண குணங்களை தியானிக்கின்ற ஆச்சா ஆச்சரியமானவர் தன் திருவடி கீழ் விழுந்திருப்பார் என்று அவனுடைய அவனுடைய திருவடியின் கீழேயே, ராமானுசருடைய திருவடியின் கீழேயே விழுந்திருக்கின்றதே நெய்யும் பாலுமாய் நமக்கு இருக்கிறது. மையிட்டெழுதோம். கண்ணுக்கு மை எதற்காக இடுகிறோம்? ஒளியை தருவது போல ஆத்மாவின் உண்மையான ஒளியை வெளிப்படுத்துகிற ஞானத்தை அன்வயிப்போம். பக்தியாகிற சித்த சித்தாஞ்சனம், அதற்கு சித்த சித்தத்திற்கு அஞ்சனம், சித்தாஞ்சனம் பக்தி யோகத்திலே அன்வயித்திருப்போம். கண்ணுக்கு மை அலங்காரமான பொருளாக இருந்தாலும் அது கண்ணை கா கண்ணுக்கு நன்மை தரக்கூடியதாயிருக்கிறது. அதுபோல நம்முடைய ஞான கண்ணுக்கு பெருமாளும் எம்பெருமானாரும் ஆச்சாரியருமே நமக்கு அஞ்சனம் போலே இருக்கின்றனர். மலரிட்டு நாம் முடியும். மலர் போக்கியமானது. பக்தி பகவத் தியானமாகையாலே போக்கியமானவை இருக்கும். ஆதலால் பக்தி யோகத்திலே அன்வயிக்க மாட்டோம், பக்தி யோகத்திலே அன்வயிக்க மாட்டோம். புண்ணிய நோன்பு புரிந்து புரிந்துமிலேன் என்று ராமானுஜன் நூற்றந்தாதியிலே சொல்வது போல, நாங்கள் என்ன போக்கியமான வஸ்துவாய் இருக்கக்கூடிய பகவத் அனுபவத்திற்கு விரோதியாய் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களிலே எங்களுடைய மனது செல்லாது. அதுதான் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். செய்யாதன செய்யோம், முன்னோர்கள் இதை செய்யக்கூடாது என்று சொன்னவற்றை எல்லாம் தள்ளி வைப்போம். தேவரீர் அதாவது எதிராஜர் பகவா பகவான் போதாய போதாயனர் விருத்தி விரித்து சொன்னதையொட்டி அவர் அழகாக ஒரு கிரந்தத்தை நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். அதை தான் நாம் படிக்க வேண்டும், அதை தான் நாம் அனுபவபூர்வமாக அனுபவிக்க வேண்டும். அதற்கு பிரமாணம் உண்டானால் அடக்கும் அரும்புலன்கள் ஐந்தும் அடக்கி அசையாமவை தொடக்கும் அறுத்து வந்து நின் தொழிற்கண் நின்ற என்னை நீ என்று திருச்சந்த விருத்தத்திலே மற்ற விஷயங்களிலே ஆசையை வாசனையோடு தொடக்குனாக்க நன்னா தேய்ச்சி வாசனையே இல்லாமல் தேய்ச்சி துலக்கி வைத்த பாத்திரம் போலே உன் கைங்கரியமாகிற தொழிலிலே என்னை நிலைநிறுத்தி ஆத்மோ உஜ்ஜீவனத்தில் ஆரம்பித்து அதுக்கு பெரிதகமாக செய்வது மெய் செய்யாது மற்ற விஷயங்களிலே எல்லாம் புகாமல் அடையும் வைகுந்தமும் பாற்கடலும் அஞ்ச வெற்பும் அவை நனிய என்று திருவாய்மொழியிலே சொல்லியிருப்பார் போலே எட்ட ஒண்ணாதபடி சேரும் அத்தோடு தோள் நீ தீண்டியான பாற்கடலும் அஞ்சன வெற்பும். அஞ்சன வெற்பு என்றார் திருமலையும் பரமபதத்தோடு ஒக்க சொல்ல இருக்கின்ற இருப்பு. திருமலையை நாம் எப்படி பார்க்கிறோம் என்றால் வைகுந்தத்திற்கு வைகுந்தத்திற்கு கிட்டக்கே இருக்கக்கூடியதான ஒரு மலை என்று பார்க்கிறோம். அதுபோல இவையெல்லாம் தான் நமக்கு வேண்டியனவை என்று கூறுகிறார். தீக்குறளை சென்றோதும் எமர் கீழ்மை கீழ்மேல் எழுபிறப்பும் குருகூர் நகர் நம்பிக்கு அன்பரானார் குறித்திலே தீவை பயக்கும் சொற்களை சொல்லோம். பிறர்க்கு தீமை பயக்கும் சொற்களை ஒரு நாளும் நாங்கள் எங்கள் வாயால் சொல்ல மாட்டோம். துவய அர்த்தானுசந்தானேன சக சதைவம் வக்தா என்று எப்பொழுதும் சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் ந ப்ரூயாத் சத்தியம் அப்பிரியம். சொன்னால் சத்தியம் சொல்வோம், எதை சொல்ல மாட்டோம்? அசத்தியமான வார்த்தைகளை நாங்கள் சொல்ல மாட்டோம். இதை சொன்னால் பிறருக்கு தீமை விளைவிக்கும் என்று இருக்கக்கூடியவனவற்றை தவிர்ப்போம். செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதோம். ஐயமும் பிச்சையும் தேவரீர் வணங்கும் தெய்வமாகிய கண்ணன் என்னும் கருந்தெய்வத்தின் அனுபவமும் ஐயமும் பிச்சையும் பகுவாயளித்தல் லகுவாயளித்தல் விபுவான பகவத் வைபவத்தையும் அணுவான பாகவத வைபவத்தையும். விபு என்றால் பெரியதான, ஐயமும் பிச்சையும் என்றால் பெரியதான பகவானுடைய அனுபவத்தையும் சிறியதான அணு மாத்திரமாயிருக்கக்கூடிய அடியார்களுடைய வைபவத்தையும், நம்முடைய மனசையே ஆழம் என்று சொல்லுவோம், அதை படைத்த எம்பெருமான் இவ்வளவு பெரியவனாயிருப்பான், அப்பேற்பட்டதான பெரியவனுடைய அனுபவத்தையும் அடியார்களாகிய பாகவதார் பாகவதர்களுடைய குழாமோடு சேர்ந்திருக்கக்கூடிய அனுபவத்தையும் ஆந்தனையும் கை காட்டி அனுபவிக்கும் அளவிற்கு ஒன்றும் செய்ய செய்யவில்லையே என்று நினைத்து அவர் அனுபவிக்க அதை கை காட்டி பயன் கருதாது செய்கின்றதுதான் கை காட்டி. ஆந்தனை என்றால் என்னால் இவ்வளவேதான் அனுபவிக்க முடிந்ததா, இன்னுமே அனுபவிக்க முடியவில்லையா என்கின்ற எண்ணமும், இவர் செய்தார் என்கின்ற கூட தெரியாதபடி செய்து காட்டி யதாசக்தி உபதேசித்து நாம் ஒன்றும் உபதேசிக்கவில்லையே என்று நெஞ்சாற்றல் பட்டு அவர் அனுபவிக்கும் அளவிற்கு ஒன்றும் செய்யவில்லையே என்ற நினைவோடு யதாசக்தி செய்வித்து உய்யுமாறு எண்ணி, ஆன்மாவின் உய்வுக்கு உடலான ஆறு வார்த்தைகள். நம்முடைய ஆத்மா உஜ்ஜீவனுக்க வேண்டும் என்றால், நல்ல கதிக்கு போக வேண்டும் என்றால் நாம் அறிய வேண்டிய நான்கு வார் ஆறு வார்த்தைகள் சொன்னார். நானே பரம்பொருள், அகமேவ பரத்வத்வம், தர்சனம் பேதமேவச்ச, பிரபத்தியே உபாயம், அந்திம ஸ்மிருதி வர்ஜனம், பூர்வாச்சாரிய சமாஸ்ரயே. இப் பிரபத்தி செய்த பிறகே நமக்கு மோட்சம். இப்படி ஆறு வார்த்தைகளை காட்டியிருக்கிறார் அல்லவா? அந்த உய்வு உபாயம் மற்றின்மை தேறி ஆழ்வாரையும் நம் சுவாமியான எம்பெருமானாரையும் நம்முடைய ஆச்சாரையும் பிடித்து கொண்டிருப்பதே உஜ்ஜீவனம். உகந்து என்றால் ஆனந்தித்து, இதையெல்லாம் நினை நினைத்து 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 ஆனந்தித்து மகிழ்ந்து, உள்ளம் மகிழ்ந்து, உள்ளம் உருகி அவனையே நினைந்து மகிழ்ந்து நாம் எல்லோரும் அனுபவிப்போம், மங்களாசாசனம் பண்ணுவோம், வாருங்கோள் வாருங்கோள் என்று உரக்க கூறுகிறாள். இதிலே முழுக்க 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 பரமபதநாதனின் இருக்கின்ற பரமபதநாதன் பாற்கடலிலே பைய துயின்றிருக்கின்ற இருப்பை கூறுகிறதான பாசுரமாய் அமையப்பட்டிருக்கிறது. முதல் பாசுரத்திலே பார்த்த நாம் பார்த்த திவ்ய தேசம் பரமபதம். இரண்டாம் பாசுரமாகிய இந்த பாசுரத்தில் வையத்து வாழ்வீர்கள் பாசுரத்தில் நாம் பார்த்த பார்த்த திவ்ய தேசம் திருப்பாற்கடல். இதிலே பகவத் அனுபவமும் ஆழ்வார் அனுபவமும் சுவாமியான எம்பெருமானார் அனுபவமும் ஆச்சாரிய அனுபவமோடு கூடி பாகவத அனுபவத்தையும் சேர்த்து கொள்கிறாள் அவள். இதிலே பகவத் பாகவத நிஷ்டையையும் கூறி தலை கட்டுகிறாள் இந்த பாசுரத்தை. மேலே மூன்றாவது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.